ஹைவேல ரோடோரமா ஏன் இடம் இருக்குன்னு சொல்லி பட்டா போட்டு படுத்திருந்த இந்த சிறுத்தையிலிருந்து லிஃப்ட் இருக்குன்னு தெரியாம படி வழியில ஏறி வந்த சம்பவத்தை கண்டினியூ பண்ணி ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள புகுந்து கபடி ஆடின விலங்குகள் வரைக்கும் தான் நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோல வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுக்குமே விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காதுன்னு தான் சொல்லணும். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பொதுவா பப்ளிக் பிளேஸ்ல இது மாதிரி காளை மாடுகள் சண்டை போடுறத நம்ம எத்தனையோ இடத்துல பார்த்திருப்போம். இதுல யாரோ ஒருத்தவங்க அதுங்க சண்டை போடுறதை தடுக்கிறதுக்காக பயங்கரமா ட்ரை பண்ணுவாங்க. அதே சமயத்துல தான் கையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு அந்த மாடுகளை பயங்கரமா அட்டாக் பண்ணுவாங்க. இதே போலதான் யாரோ ஒரு நபர் பாத்தீங்கன்னா இது மாதிரி காளை மாடுகள் சண்டை போட்டிருக்கு, அதை பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆட்டோல வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா சண்டை என்னமோ தடுக்கப்பட்டது உண்மைதான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா அந்த ஆட்டோ பயங்கரமா கவிழ்ந்திருக்கு. இதுல பயங்கரமா ஆத்திரமடைஞ்ச ஒரு மாடு பாத்தீங்கன்னா இமிடியேட்டா கோவப்பட்டிருக்கு. வீட்டுக்கு விருந்தாடி வரவங்கள ஒரு நாய் என்னமா சதர் அடிச்சிருக்குங்கிறத நீங்களே பாருங்களேன். ஏன்னா கரெக்ட் டைம்ல ஹீரோ என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு நாய் பாத்தீங்கன்னா அதுல என்ட்ரி ஆயிருக்கு. காரணம் திருடன் தான் வந்துட்டான்னு சொல்லி கிளாஸ் டோர் உடைச்சு வெளில வந்திருக்கு. காடுகளையொட்டியுள்ள யாரோ ஒருத்தவங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கேமரால தான் இந்த ஒரு வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுடைய வீட்டு வராண்டா வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சிறுத்தை பொறுமையா உள்ள நுழைஞ்சிருக்கு. ஆனா அங்க வெளில படுத்திருக்கக்கூடிய ரெண்டு நாய்களுக்கு ஆரம்பத்துல எதுவுமே தெரியல. அந்த சிறுத்தையை அந்த ஒரு இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருந்திருக்கு. இறுதியில ஒரு நாய் பார்த்துட்டு பயங்கர ஃபாஸ்டா ஓடி இருக்கு. ஆனா இன்னொரு நாய் பாத்தீங்கன்னா அந்த சீட்டா பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்கு. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா பயந்துகிட்டு அந்த ஒரு இடத்துல ஓடதான் செஞ்சிருக்கு. நீங்க பாக்குற இந்த படியில பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு ஒரு பெண்ணோட வீட்டுக்குள்ள புகுந்து பயங்கர அட்டகாசம் பண்ணிருக்கு. ஏன்னா இந்த படியோட ஆரம்பத்துல ஒரு பிளாஸ்டிக் பொருளையே கீழே தள்ளி விடுற அளவுக்கு பயங்கரமான ஒரு பாம்பு தான் வந்திருக்கு. அந்த பிளாஸ்டிக் பொருள் எப்படி கீழே விழுந்திருக்குன்னு தெரியாம பயங்கர ஆச்சரியமா அந்த பொருளை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா அந்த பாம்பவே பார்க்க செஞ்சிருக்காங்க. இவங்க அந்த இடத்துல தாண்டறப்ப அவங்களும் பார்க்கல, அந்த பாம்பும் கவனிக்கல. செப்டிக் டேங்க்ல ஏதாவது ஓட்டை இருந்துச்சுன்னா கண்டிப்பா பாம்புகள் இப்படிதான் வந்து எட்டி பார்க்கும். அதனால ரெஸ்ட் ரூம் போறப்ப எப்போதும் கவனமா இருங்க. அதே சமயத்துல வீட்டுல பயன்படாத பைப்புகள் வச்சிருந்தாலும் அதுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா பாம்புகள் புகுறதான் செய்யுது. யானைக்கு பக்கத்துல நின்னுகிட்டு ஒரு கப்புள்ஸ் பாத்தீங்கன்னா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா ஆரம்பத்துல அவங்க பெருசா எதுவும் சந்தேகப்பட்டிருக்க மாட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த யானை இப்படி ஏற்பட்ட காரியத்தை செஞ்சிருக்கு. கார்ல போகிறப்ப சும்மா இருக்கக்கூடிய நாயை சீண்டக்கூடாதுன்னு இந்த வீடியோ பார்த்தா அது நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த கார்ல இருக்கக்கூடிய நபர் ஏன்டா நம்ம இதை பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சிருப்பாரு. ஏன்னா காருக்குள்ள புகுந்து அந்த நாய் பார்த்தீங்கன்னா ஒரு வழி பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லணும். காடுகளை ஒட்டியுள்ள சாலையில ஒரு நபர் பயங்கர ஃபாஸ்டா சைக்கிள்ல போயிருக்காரு. இதுல எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஒரு சிறுத்தை அந்த நபரை பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்கு. இதுல அந்த நபர் கீழே விழுந்ததை பார்த்துட்டு பயங்கர ஃபாஸ்டா பயந்துகிட்டே அந்த சிறுத்தை ஓடி இருக்கு. இறுதியில அந்த நபர் தான் தப்பிச்சதே போதும்னு சொல்லி அந்த நபர் பயங்கர ஃபாஸ்டா வந்திருக்காரு.
என்னடா கார் டோர் திறந்திருக்குன்னு சொல்லி காருக்குள்ள எட்டி பார்த்ததுக்கு அப்புறம் அந்த காருக்குள்ள அந்த பெண்ணுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா காருக்குள்ள எட்டி பார்த்ததுக்கு அப்புறம் கார் டோரை பயங்கரமா லாக் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால எதுவுமே முடியல. இறுதியில தான் தெரிஞ்சிருக்கு ஒரு கரடி அந்த ஒரு காரை டிரைவ் பண்றதுக்காக வந்திருக்கு. இந்த சிறுத்தைக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லையா, இல்லைனா வெறுப்பேத்துறதுக்காக இந்த ஒரு இடத்துல படுத்திருக்கான்ட்டு தெரியல. ஏன்னா இது என்னோட இடம்டான்னு சொல்லி அந்த சிறுத்தை பாத்தீங்கன்னா போற வெறும் வெஹிக்கிளுக்கு பயங்கரமா குரல் கொடுத்திருக்கு. இதுல பாருங்க, ஒரு குரங்கோட கூட்டத்தை அட்டாக் பண்றதுக்காக ஒரு சிறுத்தை பாத்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல பயங்கரமா போராடி இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குரங்குகளோட கண்ணிலையும் பயம் இல்லையான்ட்டு தெரியல. காரணம் ஒரு சிறுத்தையவே பயங்கரமா கதற வச்சு ஓட விட்டுருக்கு. ஆகா, சின்ன நாகராஜா பாத்தீங்கன்னா செருப்புக்குள்ள புகுந்து பயங்கரமா படம் காட்டியிருக்கிறாரு. சின்ன பாம்பா இருந்தாலும் கடிச்சா கடைசியில இதுதான் நிலைமை. பொதுவா பிளாட்ஃபார்ம் ஓரமா இருக்கக்கூடிய கடைகள்ல இது மாதிரி நடக்கிறதுலாம் சகஜமா இருந்தாலும் காடுகளை ஒட்டியுள்ள பகுதிக்கு பக்கத்துல இது மாதிரி நடக்கிறதுலாம் சகஜமாயிடுச்சு. ஏன்னா ஒரு சின்ன பையன் மொபைல்ல வீடியோ கேம் பயங்கரமா விளையாண்டுகிட்டு இருந்திருக்கான். இதுல எதுவுமே கண்டுக்காம ஒரு பெண் சிங்கம் பாத்தீங்கன்னா தான் பாட்டுக்கு போய்கிட்டே இருந்திருக்கு. இறுதியில என்ன, இந்த சின்ன பையனும் டோரை லாக் பண்ணிட்டு பொறுமையா போயிருக்கிறான். செவனேன்னு ரோட்ல போற ஒரு யானைக்கு பாத்தீங்கன்னா யாரோ ஒரு நபர் சின்னதா ஒரு கம்பு கொடுத்துருக்காரு. அந்த யானையை மெனக்கட்டுக்கு வாங்கி அதை கரும்பான்னு பார்த்திருக்கு. ஆனா கடைசியில அது கரும்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமா கோவப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த நபர் வந்த வெகிக்கல ஒரு வழி பண்ணிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு நபர் பாலத்துல காட்டு பூனை வருதுன்னு சொல்லிக்கிட்டு அதை பயங்கரமா ஆச்சரியப்பட்டு வீடியோ எடுத்திருக்காரு. ஆனா அது கிட்ட வர வரதான் அது ஒரு பெண் சிங்கங்கிறதே அந்த நபருக்கு தெரிய வந்திருக்கு. இதுல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம அந்த நபரை பார்த்துட்டு அந்த பெண் சிங்கம் பாத்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்டா பயந்துகிட்டு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. நாம சும்மானு இருந்தாலும் சிலது நம்மளை பார்த்துட்டு சும்மா இருக்காதுன்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்தா அது நல்லாவே தெரியுது. ஏன்னா செவனேன்னு போன ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்கு.
நீ நடந்து போற ஸ்டைலெல்லாம் உன் வீட்லயே வச்சுக்க. இங்கெல்லாம் வந்து இது மாதிரி ஸ்டைலா நடந்தினா வச்சுக்க, அவ்வளவுதான் மாமனை பாத்துக்க, தொலைச்சிரும் பாத்துக்க.
ஒரு ஸ்ட்ரீட்ல இருந்த சிசிடிவி கேமரா ரெக்கார்ட்ஸ் பட்ட இந்த ஒரு காட்சி ஒரு கணம் நீங்களே கொஞ்சம் பாருங்க. ஏன்னா ஒரு சிறுத்தை புலியை ரெண்டு நாய்கள் ஒன்று சேர்ந்து பயங்கரமா துரத்தி விட்டுருக்கு. ஆனா லிஃப்ட் இருக்குன்னு தெரியாம படி வழியால ஏறி வர இந்த ஒரு சிறுத்தையை கண்டிப்பா பாராட்டியே தான் ஆகணும்.
ஆனா வீட்டுக்குள்ளேயே புகுந்து ஒரு சிறுத்தை பயங்கரமா கபடி ஆடி இருக்கு. கண்டிப்பா எடுக்கக்கூடிய போட்டோ நல்லா இல்லைன்னா சிலது இப்படிதான் கோவப்படும் போல இருக்கு. ஏன்னா ஒரு கொரில்லா ஒரு கேமராமேனை என்னதான் நினைச்சுன்னு தெரியல, ஏன்னா பயங்கர ஃபர்ஸ்டா இழுத்துக்கிட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னா விட்டுருக்கு. முதலைக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லி ஒரு நபர் அந்த முதலைக்கே விருந்தாயிருப்பாரு. ஜூக்கு போறப்ப ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய விஷயங்கிறது ரொம்பவே அவசியம் தான் போல இருக்கு. ஏன்னா ஒரு குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு நபர் என்னமா பாடுபட்டிருக்காருங்கிறத நீங்களே பாருங்களேன். ஒரு கட்டத்துல அந்த ஜூக்காரங்க தான் வந்து காப்பாத்தவே செஞ்சிருக்காங்க. பொதுவா வெறிகொண்ட ஸ்ட்ரீட் டாக்லாம் சேர்ந்து ஒரு நபரை அட்டாக் பண்ற எத்தனையோ வீடியோக்களை பார்த்திருப்போம். அதே சமயத்துல நேர்லயும் பார்க்க செஞ்சிருப்போம். ஆனா ஆஸ்திரேலியால ரெக்கார்ட்ஸ் பெற்ற இந்த படியில பாத்தீங்கன்னா ஒரு கங்காரு ஒரு நபர்கிட்ட என்னமா மல்லு கட்டி இருக்குங்கிறத நீங்களே பாருங்களேன். ஒரு கட்டத்துல தப்பிச்சா போதுன்றா சாமின்னு அந்த நபர் பயங்கரமா யோசிச்சிருப்பாரு. சிங்கத்தை கடுப்பேத்துறன்னு ஒரு நபர் பண்ணின காரியம் ஒட்டுமொத்த இன்டர்நெட்டையும் பயங்கரமா கதிகலங்க வச்சிருக்கு. ஏன்னா சிங்கத்தோட பிடியிலிருந்து கடைசியில விரல் கட்டானதுதான் மிச்சம்.